வணக்கம். இட்லி தோசைக்கு ஏற்ற ஒரு chicken gravy தாங்க பார்க்க போகிறோம். அடுப்பில் சட்டி வச்சு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பொன்னிறமாக வதக்கிடுங்க. வதங்கினோடனே ஒரு பெரிய தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கோங்க. சிக்கனை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சம் நல்லா வதங்கின உடனே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி சிக்கனை நல்லா வேக வச்சுருங்க. 1/4 மூடி தேங்காய், 4 முந்திரி பருப்பு, கசகசா அரை ஸ்பூன் ஊற வச்சு அதை நல்லா அரைச்சி எடுத்துருங்க. இப்போ அரைச்சி எடுத்த பேஸ்ட்டை சேர்த்து ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ கொத்தமல்லி தூவி இறக்குனீங்கன்னா சுவையான சிக்கன் கிரேவி ரெடி. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.